ஹலோ ஆல், பிக் பாஸ் லைவில் நைட்டு செம சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, திவ்யாவும் இந்த ரம்யாவும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ ரம்யா ஆல்மோஸ்ட் வந்து எல்லாமே போட்டு உடச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். நீ வெளியே போய் பாரு, sandra உன்னை பற்றி என்னெல்லாம் வந்து பேசியிருப்பாங்க, நீ அதை பார்த்து நீ அழுதுருவ, ஃபீல் பண்ணுவேன்னு சொல்லும்போது கண்டிப்பாக நான்லாம் ஃபீல் பண்ண மாட்டேன் அப்படின்னு திவ்யா சொல்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்குலாம் வந்து sandra வர்த்தே கிடையாது, நான் அவள் என்னதான் வந்து சொன்னாலும் நான் வந்து ஃபீலே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்தது திவ்யா வந்து அப்போது இந்த சாந்திராவுக்கும் பாருவுக்கும் எந்த டிஃப்ரென்ஸும் இல்லைல்ல, என்ன ஒரு கீழ்த்தனமான ஒரு எண்ணம் பாருங்களேன். திவ்யா மனசில் பார்வதினா அந்த அளவுக்கு வந்து கேவலமாக வந்து இப்போவும் நினச்சி வச்சுருக்காங்க. இவெல்லாம் வந்து எப்படி வந்து இந்த மாதிரி மனசாட்சியே இல்லாமல் இருக்கா? அந்த பொண்ணு வீட்டை விட்டு போய் அவள் மேலே இருக்கிற அந்த வன்மம் அப்படியே இருக்குது. நீலாம் வந்து அவ்வளோதான் வர்த்து திவ்யா, அப்படி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா உனக்கு தான் வந்து பார்வை வந்து புரியலை. உனக்கு மட்டும் இல்லை, அந்த வீட்டில் இருக்கிற யாருக்கு வந்து பார்வை வந்து புரிஞ்சிருக்கு? எப்போவுமே வந்து பாருனா இப்படி ஒரு கேரக்டர். பாரு ஒரு தடவை சொல்லியிருப்பாங்க அமித் கிட்ட, பாருனா ஒரு கரை, இதுதான் வந்து இவங்களோட மனசில், நான் செத்து கிடந்தா கூட கண்டுக்கவே மாட்டாங்க. ஏன்னா பார்வதிக்குன்னு ஒன்று ஒரு விஷயம் நடந்தால் அதெல்லாம் வந்து பெருசாகவே எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா பாரு அப்படிதான்னு சொல்லிட்டு ஒரு ஜட்ஜ்மெண்ட் கேரக்டரில் தான் இருப்பாங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. பாரு என்னெல்லாம் விஷயங்கள் சொன்னாங்களோ அது எல்லாமே வந்து கரெக்டாக இப்போ தான் ஆகுது மக்களே. ஸோ பாரு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அமித் கிட்ட பேசின விஷயம் இது. இப்போ இந்த திவ்யா எப்படி பா பேசுகிறாங்க பாருங்களேன். பாருவும் சாந்திராவும் ஒரே கேரக்டர். அது எப்படி திவ்யா உன் மனசில் வந்து sandra கூட வந்து பாருவை Compare பண்ணுற? பாரு வந்து என்னைக்காவது நடித்து பார்த்துருக்கியா? அப்படி நடிச்சிருந்தா அவள் வீட்டு விட்டு வெளியே போயிருக்கவே மாட்டா. உன்ன மாதிரியெல்லாம் வந்து இப்போ எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, நடிச்சுட்டு தானே இருக்கீங்க நல்லவங்க மாதிரி. அதே மாதிரி பாருவும் இருந்துட்டு போவாங்க. உங்களை மாதிரி நடிக்க தெரியாத அந்த பொண்ணுக்கு எவ்வளோ அடி வாங்கினாலும் திருப்பி திருப்பி அந்த ஒரு ஸ்பாட்டிவில் போய் விளையாடுனா அதுக்கு திருப்பி வந்து தள்ளி விட்டாங்க. நிறைய கேவலமான விஷயங்கள் நடந்தது. கமர்தீன் தள்ளி விட்டான் கீழே. நிறைய பேர் வந்து கேவலமாக பேசுனீங்க. அப்போல்லாம் வந்து நடித்து கொட்டலை அவங்க, ஏன்னா ரியலாக இருந்தாங்க. எனக்கு இவ்வளோதான், இதுக்கு வந்து தேவையில்லாமல் ஓவர் இமோஷன்லாம் போக தேவையில்லைன்னு சொல்லிட்டு பாரு ஜென்யூனாக இருந்தாங்க. ஆனால் இப்போ நீங்கள் வந்து எப்படி பேசுகிறீங்க? உன் மனசில் அந்த அளவுக்கு வந்து வன்மம் வரத்துக்கு பாரு என்ன பண்ணிட்டு போனா, அதுதான் என்னோட கேள்வி. எனிவே இதுக்கு வந்து ரம்யாவோட ரிப்ளை என்னன்னு தெரியுமா? பார்வை பற்றிலாம் நீ கம்பேரே பண்ணக்கூடாது. பாரு வந்து செம்ம ஹானஸ்ட்டு, அவள் வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு, அவள் என்றைக்குமே வந்து நடித்ததே கிடையாதுன்னு சொல்லிட்டு ரம்யா சொல்கிறாங்க. இது கேட்டப்போ எனக்கு பரவாயில்லையே, இந்த பொண்ணு என்னதான் வந்து பாரு உள்ளே இருந்த டைமில் பாரு கூட ரம்யா சண்டை போட்டாலும் அவளுக்கு வந்து ஒரு ரியலான ஒரு ஃபீலிங் இருக்குது பாருங்களேன். அந்த மாதிரி தான் எனக்கு தோணுடுச்சு. எனக்கும் ரம்யா ரெண்டு தடவை மூணு தடவை இந்த மாதிரி Compare பண்ணி சொன்னா, நீ பாரு கூடலாம் வந்து கம்பேரே பண்ணாத சாந்திராவை, ஏன்னா பாருலாம் வந்து வேறு லெவல், அவள் வந்து செம்ம ஹானஸ்ட்டு, அவள் என்னைக்கு வந்து பொய் சொல்லியிருக்கா, எப்போ என்னைக்கு வந்து நடிச்சிருக்கா, இந்த மாதிரி பார்வை பற்றி விஷயங்களை வந்து திவ்யா கிட்ட சொல்லிட்டு இருக்கு. ஆனால் அந்த மரமண்டைக்கு உரைக்காது, என்ன சொன்னாலும் அதெல்லாம் கிடையாது, பார்வைனா இப்படிதான்னு சொல்லிட்டு அவள் முன்னாடியே வந்து ஜட்ஜ் பண்ணியிருக்கா. பரவாயில்ல, ரம்யா வந்ததுக்கு நம்ம பார்வதிக்கு சில விஷயங்கள்லாம் வந்து பாசிட்டிவாக போயிடுச்சு. ஆனால் என்ன சொல்லி என்ன ஆகுறது, அதான் வெளியே அனுப்பிட்டாங்களே, இனிமேல் எதுவும் பண்ண முடியாது தானே சொல்லிட்டு இருக்காங்க.